இது நம்ம சிற்பியோட உள்ளே இருக்கிற அந்த சதை. நம்ம வாசலில் தொங்க விட்ருக்கோம் இல்லையா சிற்பி, அது இங்கே வந்து எருந்துன்னு சொல்லுவாங்க. இங்கே என்ன மாமி சொல்லுவீங்க?
கக்கா.
ஓகே, அந்த பேர் நான் சொல்லலை, எனக்கு சிரிப்பு வருது, நீங்களே சொல்லிக்கோங்க. அந்த சிற்பிக்குள்ளே இந்த கறி இருக்கும். இது வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இது எல்லா நோய்க்கும் வந்து இது ரொம்ப நல்லது. ஆனால் இங்கே அதிகப்படியாக இவங்களுக்கு இங்கே சில நன்மைகள் தெரியல. ஏன்னா இவங்க எல்லாமே இயற்கையோடு ஒட்டி வாழ்கிறனால இவங்க செய்கிற எல்லாமே நன்மையாக தான் இருக்கும். சுவாசிக்கிற காற்றுலேருந்து தண்ணி, கிணறு தண்ணி, அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் காட்டணும். மாமி அந்த கரண்டி எடுங்க, அந்த மேலே இருக்க சோறு கரண்டி, அது மேலே சிரட்டை கரண்டி, அது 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 பாருங்களேன். ஒரு சின்ன விஷயத்தில் கூட இப்போ இந்த கரண்டியில் என்ன சோறு எடுக்க சொல்லிட்டாங்க. நான் இந்த கரண்டி எனக்கு பிடிக்கவே வரல. இப்படி எடுத்தால் இப்படி திரும்பிடுது, இப்படி எடுத்தால் இப்படி திரும்புது. அப்போ ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட இங்கே வந்து எப்படின்னா அழகாக இயற்கையோடு ஒட்டி வாழ்கிறாங்க. இதில் தான் இந்த கரண்டியில் தான் சோறு எடுக்கிறாங்க, வெந்துருச்சா வேகலையான்னு. கேஸ் அடுப்பு தான் வெளியே இருந்து ஸ்டவ் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த மீன்லேருந்து ஏதோ ஒரு குப்பையை எடுக்கிறாங்க, அதுலேருந்து பிச்சு எடுக்கிறாங்க.
വിളിച്ച് സംസാരിച്ചു. എന്താ പറഞ്ഞ പെണ്ണു? എല്ലാം പറഞ്ഞു.
அது ஒரு மாதிரியா இரவாக தான் இருக்குது.
ഇഷ്ടപ്പെട്ടവർക്ക്
ஆனால் அதுக்கு வந்து இந்த குடல்னு சொல்லுவோம்ல, உள்ளே இருக்க கசடுகள், அது எடுக்கிறாங்க. நம்ம ஊரில் கொஞ்சம் ஈஸியாக சொன்னால் குடல் குந்தாணின்னு சொல்லுவோம். இது இருந்து சிற்பிலேருந்து அந்த ஓப்பன் பண்ணி அது உயிரோடு தான் இருக்கும். தெரியுதா சிற்பியோட அந்த அச்சு தெரியுதா? அதை வந்து ஓப்பன் பண்ணி நம்ம ஊரில் மீன் வெட்டுறவங்க எப்படி வெட்டி கொடுப்பாங்க அந்த மாதிரி கொண்டு வெட்டி கொடுத்துட்றாங்க. இந்த கரண்டி பாருங்கள், இதுலேருந்து நான் சோறு எடுக்க தெரியல எனக்கு. இப்போ இது என்ன மசாலா கொடுக்குறாங்கன்றத நம்ம பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு ஏதோ பிச்சு எடுக்கிறாங்க. எதம்மா பிச்சு எடுக்கிறீங்க?
അതൊരു അഴുക്ക് കറുത്തിരിക്കുന്നത്.
அதோட அழுக்கு அமுக்கி பிடிச்சா அது வாயிலேருந்து கக்கிடுது. எதுவுமே இது வாயில் சாப்பிடும், வாயிலே கக்கும் எதாக இருந்தாலும். இந்த சிற்பியோட மீன் பாருங்கள். இந்த கத்தி சவுண்டு கேட்டோடனே இப்போ பூனை வரும். ஏதோ காக்கா வந்துருச்சு. காக்கா பாருங்கள், கழுவ கழுவ கடல் தண்ணி மாதிரி இப்படிதான் மங்கலா நம்ம கழனி அரிசி கழுவுனா வரும்ல அந்த மாதிரி வருது.
ഇനി വരും.
கழுவ கழுவ இன்னும் கழுவுறாங்க. இது வந்து இதோட நாலாவது அஞ்சாவது கழுவு ஆயிடுச்சு. நமக்கெல்லாம் இதை க்ளீன் பண்ண தெரியாது, நம்ம ஊரில் இல்லை, இங்கே வந்தால் கிடைக்கும். எத்தனை எவ்வளோ கழுவிருக்காங்க பாருங்கள்.
ഉപ്പ്,
மஞ்சப்பொடி உப்பும் போட்டாச்சு.
ഇനി അത് വേവിക്കണം.
இப்போ இதை வேக வைக்கணுமா, குக்கரை மூட போகிறாங்க.
മങ്കട.
மங்கடா நம்ம இதில் வந்து இந்த மீன் பேர் என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீன் அரைக்கிற ஸ்டைலை மட்டும் பாருங்கள். இந்த கத்தி தான் இங்கே.
நம்ம ஒரு இடத்துல உட்காந்து பலகா வச்சு அந்த மீனை நம்ம க்ளீன் பண்ணுவோம். ஆனால் இங்கே மீன் ஆக்கியிருக்கிறாங்க. இந்த சிற்பியில் வந்து கறி எடுத்திருக்கோம். ஒரு வாடை இல்லை. ஏன்னா இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷு மீன், தண்ணியே வந்து கலங்கலாக இருக்காது. மீன் தண்ணி ஃப்ரெஷ் மீன். அவங்க பிச்சை எடுக்கிற அந்த ஸ்டைல் மட்டும் பாருங்கள். மீனை தொலியை வேறு உரிச்சிடுறாங்க. அந்த கையில் ஒரு லப்பர் மாட்டியிருக்காங்க. அது வந்து எதுக்குன்னா கத்தி படாமல் இருக்கிறதுக்கு. எந்த ஒரு வேலையும் ஒரு பாதுகாப்பு இருக்குது உங்களுக்கு. எடுத்தாச்சு, ஒரு மீன் ரெடி ஆயிடுச்சு. இந்த கொஞ்சம் கூட அந்த தொலி தெரியாமல் அதை க்ளீன் பண்ணிடுறாங்க. இப்போ பாருங்கள், தொலி வந்துடுச்சு. இது வேறு மீனா?
சீடி.
இது சீடின்னு சொல்கிறாங்க. இதோட பேர் தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நான் எப்போவும் சொல்கிறது தான், இந்த மீன் பேரெலாம் நமக்கு தெரியாது. இது நம்ம ஊரில் கருவாடு தான் பண்ணுவாங்க இந்த மீன். ஆனால் இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வாடலில் இது சாப்பிட்றாங்க. இதுக்கும் தொலியை உரிக்கிறாங்களா இல்லை? ஆமாம், உரிக்கிறாங்க. தெரியல, இவங்களுக்கு ஏதோ தெரியுது தொலியை உரிக்கணும்னு. நம்ம ஊரில் அப்படி இப்படி தின்னு பழக்கிடுறோம். கிடச்சா போதும்னு மீனை சாப்பிட்றவங்க. இந்த கத்தி தான் அந்த கையில் மாட்டிருக்கிறது வந்து லப்பர், கையில் போடக்கூடாதுன்னு. இது என்ன மீன் மாமி? அதே தானா?
ம், அதுதான் சீடி.
அதானா?
சீடி.
சரி, இந்த மீன் பேர் சீடி.
இது மங்கரா, இது சீடி.
இது மங்கரான்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக மக்களே, வீடியோ பார்க்குறத விட நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் மீன் பேர் தெரிஞ்சால். கத்தி சவுண்டு கேட்டோடனே இந்த ஊரில் பூனை கூட தெரியுது மீன் வெட்ட போகிறாங்க. இந்த பக்கம் ஒன்று போகுது, இந்த பக்கம் ஒன்று. வந்துருச்சு, பெரிய பூனை வந்துருச்சு. ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க. கத்தி எடுத்தோடனே இவங்களுக்கு தெரியுது இந்த வீட்டில் மீன் ஆக்குறாங்கன்னு. ஆல்ரெடி மீன் தான் சாப்பிடுதுங்க, ஆனால் கத்தி சுரண்டின கையோடு வந்துடுது. இது போக கொக்கு, காக்கா, நாரை எல்லாம் வந்துடுது. நான் நிற்கிற இடத்துல இருந்து இந்த பக்கம் ஜன்னல் இருக்குது, ஜன்னல் அதில் இருந்து போட்டுருவாங்க. ஆனால் அங்கிட்டு போய் வேஸ்ட்டு கொட்டிட்டாங்க. இவங்க கத்தி இப்போ வேறு ஒன்றுக்கு கத்தி தீட்டுறாங்க. அது தெரியாமல் இது மீனுக்கு தான் சொல்லி உட்காந்துருக்கு. இதுக்காண்டி ஸ்பெஷலாக பச்சை மீன் கொண்டு வந்து போடுறாங்க. ரொம்ப ஃப்ரெஷ் மீன் கொண்டு வந்து போடுறாங்க. இந்த வரேன்
இருக்குதா?
படுத்தே விட்டானையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெங்காயம் வெட்டுற ஸ்டைல் பாருங்களேன், அதை கச்சு கச்சுன்னு கொத்துறாங்க. அது எவ்வளோ பொடிசாக விழுந்துருக்கு பாருங்கள். ஒவ்வொரு வேலையும் வித்தியாசமாக இருக்குல்ல. சக்கு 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 சக்குன்னு கொட்டிடுறாங்க. உண்மைக்கே நம்ம அருவாமனை வச்சு வெட்டினா கூட இந்த அளவுக்கு வெட்ட முடியாது. ஏதோ ஒரு டிசைனில் அவங்க பாட்டுக்கு வெட்டிடுறாங்க, அது பாட்டுக்கு பொடுசாக விழுகுது. மீன் வெட்டுறது, தக்காளி, தேங்காய் எல்லாம் எடுக்கிறது இந்த கத்தி மட்டும்தான். பொடுசாக வெட்டியாச்சு. நல்லா முட்டைக்கு நறுக்கணும் போல் நல்லா பொடுசு பொடுசாக இருக்குது. வெட்டி போட்டாச்சு. அது பெரிய மசாலா. நம்ம குழம்பு கூட்டியாச்சு. எப்பவும் போல் தான் நம்ம எப்படி மீன் குழம்பு வைப்போம் அதே மாதிரி தான் மீன் குழம்புக்கு மீனை கூட்டியிருக்கிறாங்க. இந்த குழம்பு கூட்டியிருக்காங்க. இப்போ இது பொரிக்கலை, அம்பட்டும் சால்னாக்கு தான். இங்கே குழம்பு மீன் தான் சாப்பிட்றாங்க. நம்ம ஊர் மாதிரி பொரிச்ச மீன்லாம் இங்கே சாப்பிட்றதில்ல. ஏன்னு கேட்டால் எண்ணெய் பலகாரம் உடம்புக்கு நல்லது இல்லைன்னு மீனை வந்து ஃப்ரெஷ் மீனை குழம்பு வச்சு சாப்பிட்றதா உடம்புக்கு நல்லது. மக்களை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. சட்டி காஞ்சிருச்சு. பச்சை மிளகாவும் வெங்காயமும் நம்ம வதக்குறாங்க. எதுக்குன்னா அந்த சிற்பியோட கறி சமைக்கிறதுக்கு. வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு மட்டும் போட்டிருக்காங்க. போட்டுட்டு அந்த கறி வெந்துருச்சு. அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மசிக்கிறாங்க. நசுக்கு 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 போட்டு மசிக்கிறாங்க. இதில் இஞ்சி பூண்டு வெங்காயம் பச்சை மிளகா உப்பு எல்லாம் போட்டு வதக்குறாங்க. மீன் குழம்பு கொதிக்குது. இது என்ன மசாலா மாமி?
இது தேங்காய், மிளகு தூள்,
மிளகு, மிளகா பொடி, தேங்காய், மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு வறுவல். மீன் குழம்பு வாங்கிட்டாவது இது ஒரு வறுவல். பட்டக்கிராம் மசாலா போட்டிருக்காங்க. நான் நினச்சேன் இது போட மாட்டாங்கன்னு பட்டக்கிராம் மசாலா போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு உப்பு போட்டு வதக்கி இப்போ பட்டக்கிராம் பேஸ்ட்டு போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ணுறோன்னு காட்டுறோம், பார்க்கலாம். இதை கொண்டு வந்தாச்சு. சிற்பியோட அந்த சதை, எருந்துன்னு சொல்லுவோம், சிற்பி கறி. வாசலில் தொங்க விடுவோம் இல்லையா, அதோட சிற்பி கறி. இது பல நோய்களுக்கு நல்லது. நம்ம ஊரில் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. கடல் பகுதியில் மாத்திரம் கிடைக்கும். கடல் பகுதி மட்டும்தான் கிடைக்கும். கொஞ்சம் நேரம் வேக விடணும். ஏற்கனவே வெந்துருச்சு குக்கரில்.
நல்லா கிண்டிட்டு மிளகுத்தூள் போட்டிருக்காங்க. சூப்பராக ஒரு இதை சொல்லுவாங்கள்ல, புட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி புட்டு மாதிரி ஆக்கிட்டாங்க. இந்த மீன் புட்டுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் சென்னை பகுதியில். இந்த மாதிரி ஒரு புட்டு ரேஞ்சில் வந்துருச்சு. நம்ம முட்டை புஜ்ஜியாக ஆக்குவோம். முட்டை வெங்காயம் போட்டு குட்டி குட்டியாக குத்து முட்டை ஆக்குவோம்ல, அந்த மாதிரி முட்டை புஜ்ஜியாக முட்டை ஒரு கிரேவி மாதிரி வந்துருச்சு. சூப்பரில் மனம் அப்படியே மூக்கை தூக்குது. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே குழம்பெல்லாம் தாளிப்பு கிடையாதுப்பா, தேங்காய் எண்ணெயை மேலே ஊற்றிடுவாங்க. குழம்பு கூட்டிகிட்டு தேவையான தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவாங்க. கருவேப்பிலையெல்லாம் பச்சையாக போட்டுருவாங்க. முட்டை பொடி மாஸ், முட்டை பொடி மாஸ் மாதிரி இருக்குது. என்னடா நம்ம பேரே மறந்து போச்சு, முட்டை பொடி மாஸ். அந்த மாதிரி இந்த சிற்பியோட கறியை வந்து இந்த மாதிரி ஆக்கியிருக்கிறோம். சூப்பரான ஒரு ரெசிபி, ட்ரை பண்ணுங்கள் எல்லோரும். சிற்பி கிடச்சா வாங்கி சமைச்சு பாருங்கள். எல்லா மரத்துலேயும் வந்து பூ வரும். என்னடா அந்த மரத்தில் பூ வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் இது காயினே நினச்சேன். பார்த்தா அந்த பூ வந்து காய் மாதிரி தான் வந்துட்டு அதுலேருந்து பலாப்பழம் வந்திருக்குது. பாருங்களேன், இது பூ, இதுதான் பூ. இந்த இருக்குல்ல, இது பூ, இது பூ. இதுலேருந்து காய் வந்து உடச்சிட்டு தான் உள்ளேருந்து வருது. ஆமாம், ரொம்ப அழகாக தெரியுது பாருங்க. அந்த பூ வந்து தொலி விரிஞ்சிருது, விரிஞ்சு காய் வருது. நான் வந்தப்போ சரியாக கவனிக்கலை. எல்லா மரத்துலேயும் பூ பூத்து தான் காய் காய்க்கும் அப்படின்னு நினச்சேன். பூ பூத்து உடஞ்சிட்டு உள்ளேருந்து பழம் வருது. அப்புறமா இப்படி ஆயிடுது, இலை கீழே விழுந்துரும் போல். பலாப்பழ மரத்தில் தூரத்தில் பார்த்துருக்கோம் பலாப்பழம் மரம், ஆனால் கிட்டத்தில் இது எனக்கே முதல் வாட்டி நான் பார்க்குறது. இந்த நல்லா தெளிவாக காட்டுறேன். சைடில் அந்த பூவிலேருந்து பழம் வருது. இந்த பூ, இது பூ, அதில் வந்து பொத்துக்கிட்டு பழம் வருது. கொஞ்சம் பாம்பு பயனால பயந்து பயந்து நிற்கிறேன். ஓகே மக்களே, அனைவரும் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.